Villupuram மாவட்டத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள் குறித்து அவசர உதவிக்கு விழுப்புரம் மாவட்ட அலுவலகம் 9498100485 அல்லது 100 தொடர்பு கொள்ளலாம். விழுப்புரம் SP Deepak Siwach பேட்டி. மேலும் குழந்தைகள் கடத்தல் என வதந்திகளை சமூக வலைதளத்தில் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் சமீப காலமாக குழந்தைகள் கடத்தப்படுவதாக பல்வேறு புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மேலும் வடமாநில இளைஞர்களை குழந்தைகளை கடத்த வந்ததாக தவறாக நினைத்து பொதுமக்கள் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் விழுப்புரம் மாவட்டத்தில் ஐயங்கோவில்பட்டு கிராமத்தில் கடந்த 4/3/2024 தேதி மாலை வடமாநில இளைஞர் குழந்தைகளை கடத்த வந்த நபர் என்று தவறாக நினைத்து தாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து இருவர் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வடமாநில இளைஞர் தாக்கப்பட்ட வீடியோக்களை சமூக வலைதளத்தில் தவறாக பகிர்ந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை குழந்தை கடத்தல் சம்பந்தமாக நமது மாவட்டத்தில் எந்த ஒரு புகாரும் வரவில்லை. சமூக வலைதளங்களில் பகிரப்படும் குழந்தை கடத்தல் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் போலியானவை. பொதுமக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. மேலும் சந்தேக நபர்கள் பற்றிய தகவலை காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டுமே தவிர அவர்களை யாரும் தாக்கக்கூடாது. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள் குறித்த அவசர உதவிக்கு விழுப்புரம் மாவட்ட அலுவலகம் 9498100485 அல்லது 100 தொடர்பு கொள்ளலாம். விழுப்புரம் SP Deepak Siwach பேட்டி. மேலும் குழந்தைகள் கடத்தல் என வதந்திகளை சமூக வலைதளத்தில் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
வீடியோ பற்றி நம்ம ஒரு இன்னொரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வழக்கில் யார் யார் இந்த மெசேஜ் தவறான ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுப்போம். உங்கள் மூலமாக நான் பொதுமக்கள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறேன் தட் இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது அவங்க நாலேஜில் வந்தால் உடனே நம்ம போலீஸ்கிட்ட தகவல் சொல்லணும், காவல்துறைக்கு தகவல் சொல்லணும். அவங்க இந்த மாதிரி யாராவது சந்தேக நபர்கள் பார்த்தா கண்டிப்பாக நம்ம போலீஸ்கிட்ட தகவல் சொல்லணும். அவங்க இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. அடுத்து இப்போ வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் இந்த மாதிரி சம்பவம் நம்ம விசாரணையில் எங்கேயுமே நடக்கலை. எங்கேயுமே இந்த மாதிரி மனு நம்ம ரிசீவ் பண்ணல. குழந்தை கடத்தல் பற்றி எங்கேயுமே நம்ம மனு ரிசீவ் பண்ணல. எங்கேயுமே இந்த மாதிரி சம்பவம் நம்ம மாநிலத்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் இல்லை, மாவட்டத்தில் இல்லை. அதனால நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் இந்த மெசேஜ் எல்லாருக்கும்.